இந்த பதிவில் 6 ராசிக்காரவங்க தங்கம் வாங்கி சேர்த்தாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரராவது உறுதி. அதே போல் தங்கத்தை இந்த ஒரு கிழமையில வாங்குனீங்க அப்படின்னா தங்கம் உங்களுக்கு மேலும் மேலும் சேரும். அது எந்த கிழமை அப்படிங்கிறத பார்க்கலாம். தங்கத்தை வாங்கணும்னு நினைக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு தங்கம் வாங்கணும் அப்படின்னா சில சமயத்தில் அதை அடகு வைக்க வேண்டிய நிலை, விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். கையில் பணம் இருந்தாலும் தங்கம் வாங்க முடியலையேன்னு நினைக்கிறவங்க பாதி பேர், வாங்கின தங்கத்தை அடமானத்தில் வச்சுட்டோமேன்னு நிறைய பேர், அடமானத்தில் வச்ச தங்கத்தை மீட்க முடியலேன்னு பாதி பேர் கவலை. இப்படி அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சும் ஒரு குண்டுமணி தங்கம் கூட நமக்கு நிலைக்கிலேயே, வாங்க முடியலையே அப்படின்னு ஏக்கமா இருக்கிறவங்களோட மனக்குறை தீரணும் அப்படின்னா இந்த ஒரு நாள்ல தங்கம் வாங்கி பாருங்க. அதே போல எந்த ராசிக்காரங்களுக்கு தங்கத்தை வாங்குனா அதுல இருந்து அவர்களுக்கு பலன் கிடைக்கும், அவங்களுக்கு மேலும் மேலும் தங்கம் சேரும் அப்படின்னு இருக்கு. அது யாருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இப்ப பொங்கல், தீபாவளி, நவராத்திரி, இப்படி அட்சய திருதியை, அதை தவிர ஆடி பெருக்கு, இந்த நாட்கள்லாம் தங்கம் வாங்கணும் அப்படின்னா அந்த தங்கம் வந்து மேலும் மேலும் பெருகும், மங்களகரமானதாகவும் அந்த நாளை சொல்றதுனால நமக்கு அதிவேகமாக தங்கம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நாட்கள்ல தங்கம் வாங்கும்போது அந்த தங்கம் வந்து அதிகமாக பெருகும், நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல சில நாட்கள்ல தங்கம் வாங்கணும் அப்படின்னா அது துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எந்த நாள்ல தங்கம் வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. அதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல தங்கம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த தங்கத்தை வந்து முதல்ல சொர்ண தோஷம்பாங்க. அதனால வாங்கின உடனே அதை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த தங்கமானது தயாரிக்கிறப்ப ஒருத்தவங்க கையில இருக்கும், அதற்கப்புறம் விற்கிறவங்க கைக்கு வரும், அப்புறம் நம்ம எடை போட்டு ஒவ்வொருத்தர் கைக்கா நம்ம வந்து சேருது. அந்த தங்கத்தை நம்ம அப்படியே பயன்படுத்தக்கூடாது. வீட்டுக்கு கொண்டு வந்து அதில் கொஞ்சோண்டு தண்ணியில கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை அந்த தங்கத்தை அதில் போட்டுட்டு அதற்கப்புறம் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சு அதை சூடம் காமிச்சு அதற்கு பிறகு அணிந்து கொள்ளுங்கள். அப்பதான் அது வந்து சொர்ண தோஷம் இருந்தா கூட விலகிரும். அந்த தங்கத்தை வைக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் வந்து பீரோவில் வைக்கிறீங்கன்னா மரப்பெட்டியில வைங்க. அது மரப்பெட்டி இல்லை அப்படின்னா நீங்க வைக்கக்கூடிய அந்த தங்கத்தை ஒரு சிகப்பு துணி விரித்து மரப்பெட்டிக்குள்ள அந்த சிகப்பு துணியை விரித்து அது மேலே வச்சிங்க அப்படின்னா நல்லது. மரப்பெட்டி எல்லாத்து வீட்லையும் நம்ம பீரோவில் வச்சிருக்க மாட்டோம். அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிகப்பு துணி விரித்து அதன் மேலே அந்த கேஷ்பேக்கோ ஏதோ ஒன்று அதை வைங்க. இந்த நகை கொடுக்குற டப்பாவில் கூட பாருங்களேன், அந்த வெல்வெட் துணி வந்து சிகப்பு கலரில் தான் மேக்சிமம் இருக்கும். அது எதற்கு அப்படின்னா தங்கம் வந்து அதில் இருக்கும்போது நிலைத்து நிற்கக்கூடிய தன்மை உள்ளது, அதிகமாக சேரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த தங்கத்தை யாருக்கும் இரவலாக கொடுக்காதீங்க. ஏன்னா இது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அல்லவா. அந்த தங்கத்தை இரவலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதனாலையும் நமக்கு சொர்ண தோஷம் ஏற்படும். சில பேர்லாம் கடன் கேட்டு வாங்கிட்டு போயிட்டு போட்டுட்டு வந்து தருவாங்க. அது மாதிரிலாம் இப்போ யாரும் இல்லை. அப்படி கேட்டால் கொடுக்காதீங்க. முதல்ல வாரத்துல எந்த கிழமையில நம்ம தங்கம் வாங்கவே கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமையில தங்கம் வாங்குவது அவ்வளவு நல்லதாக சொல்லலை. இது அதிர்ஷ்டத்துக்கு பதிலாக துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால சனிக்கிழமையில தங்கம் வாங்காதீங்க. வேத ஜோதிடத்தின்படி தங்கத்தை ஒருபோதும் செவ்வாய்க்கிழமையில நம்ம விற்கக்கூடாது. அது நம்ம வீட்டில் உள்ள அதிர்ஷ்டத்தை வெளியே தள்ளிரும். அதனால கண்டிப்பா இதை செய்யாதீங்க. பெண்கள்லாம் தங்க மோதிரம் வாங்குறீங்க அப்படின்னா அதை இடது கையில தான் அணிய வேண்டும். ஆண்களா இருந்தா அதை வலது கையில தான் அணிய வேண்டும். இது எல்லோருக்குமே தெரியும். தெரியாதவர்களுக்காக இந்த குறிப்பு. இந்த தங்கம் அப்படிங்கிறது வெறும் மங்கள பொருள் மட்டும் இல்லை, நீண்ட காலத்துக்கு சேமிக்கக்கூடிய ஒரு சேமிப்பு. அதை ஒரு முதலீடுன்னு சொல்லலாம். நமக்கு ஆபத்து காலத்துல ஒரு அவசரத்துக்கு பணம் வேணும் அப்படின்னா இந்த தங்கத்தை தான் கொண்டுட்டு போய் அடகு வைப்போம். அக்கம் பக்கம் கேட்டாலும் கிடைக்காது, உறவுகள்கிட்ட கேட்டாலும் சில சமயம் கிடைக்காது. அவங்க சூழ்நிலை அப்படி இருக்கலாம். அப்ப நம்ம இந்த நகை தான் நமக்கு அவசரத்துக்கு உதவும். இந்த அடகு வச்ச நகையை சில பேர் மீட்கவே முடியலையே அப்படின்னு சிந்தித்து கொண்டிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அதை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அந்த தங்கத்தை மீட்க முடியும். மேலும் அடகுக்கு போகாமையும் நம்ம அந்த நகையை காப்பாற்ற முடியும். அது வேறொரு பதிவுல பார்க்கலாம். இப்ப முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள் எது அப்படின்னு பாருங்க. 3 விரதம்: வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். இந்த வார விரதம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமையில அனுஷ்டிப்பது. நட்சத்திர விரதம் அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துல அனுஷ்டிப்பது. திதி விரதம் அப்படிங்கிறது சஷ்டி திதியில அனுஷ்டிப்பது. இந்த 3 விரதமுமே பொன்னை பெருக்கும் மகா விரதங்கள் அப்படிம்பாங்க. அதாவது நகையை வாங்கணும் அப்படின்னா நகையை மேலும் மேலும் நமக்கு தரும் அப்படிம்பாங்க. ஏன்னா குரு பகவான பொன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவுக்கு பிடித்த உலோகம் தங்கம். இந்த குருவுக்கு அதிபதியாக இருப்பவர் யாரு? முருகப்பெருமான். குரு அப்படின்னாவே குருஸ்தலம் அப்படின்னாவே திருச்செந்தூர் முருகப்பெருமான் இப்படிதான் சொல்லுவாங்க. இந்த முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னாவே தங்கம் மேலும் மேலும் நமக்கு சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வியாழக்கிழமைக்கு இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கிழமையில தங்கம் வாங்கணும் அப்படின்னா மேலும் மேலும் சேரும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்புக்கு தெய்வமான லட்சுமி தேவி அவதரித்த பிறந்த நட்சத்திரமாக சொல்லப்படுவது எது? பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருப்பது எது? வியாழன். அதனால வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாள்ல தங்க நகை வாங்கணும் அப்படின்னாலும் தங்கம் இரட்டிப்பாகும்னு சொல்லுவாங்க. எல்லா வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரம் சேர்ந்து வரும்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க தங்கம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா அது இரட்டிப்பாகும், இரட்டிப்பு செல்வ செழிப்பு கொடுக்கும் அப்படின்னு ஜாதகத்துல சொல்லப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை வாங்க முடியல, மற்ற நாட்கள்ல எந்த நாட்கள்ல வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் தங்கம் வாங்குவது மிக சிறந்ததாக சொல்லப்படுது. நீங்கள் வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமிக்கு உரிய நாள் தான், அதனால் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்கலாம். இருந்தாலும் மிக சிறப்பாக சொல்லப்படுவது இந்த நாட்களில் தான். அடுத்தது, நீங்கள் ஒரு திருமணம், ஒரு விசேஷம், ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு புது தங்க நகையை போட்டுட்டு போயிட்டு வரீங்க அப்படின்னா அந்த நகை மேலே பலரோட எண்ணங்கள், தீய எண்ணங்கள், அதாவது எவ்வளோ அழகாக இருக்கு பாரு, இவ மட்டும் விதத்தால் ஒன்று போட்டுட்டு வர்றா அப்படின்னு நினச்சாலே அவங்களுடைய கண் திருஷ்டியும் அதில் படுது. அதனால் அந்த தீய எண்ணங்கள் தாக்கம் அதில் இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த சொர்ண தோஷம் விலகணும் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்ததுமே எப்பவும் போல் கொஞ்சோண்டு தண்ணியில் மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டு அந்த நகையை கழுவி அதை சரி அப்புறம் ஒரு துணியில் தொடச்சிட்டு அதற்கு அப்புறமா நீங்கள் நகை வைக்கக்கூடிய அந்த பெட்டியில் வைங்க. எந்த ராசிக்காரர்களுக்கு தங்கம் வாங்கினா மேலும் மேலும் சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு தங்கம் வாங்கினா இது மாதிரி அடகு கடைக்கு போய்கிட்டு தான் இருக்கும். இல்லை அதன் மூலமாக அந்த தங்க நகை மூலமாக அவங்களுக்கு பெரிய அளவில் எதிர்காலத்தில் லாபம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பதிலாக அவங்களுக்கு வெள்ளியில் கூட வாங்கலாம். வெள்ளி வந்து அவங்களுக்கு நிறைய பொருட்களை வாங்கி வைக்கிறப்ப, இல்லை காயினாவோ பிஸ்கட்டாகவோ வாங்கி வைக்கிறப்ப, இல்லை டைமண்ட் வாங்கி வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு தங்கம், ஒரு சிலருக்கு வைரம் அப்படின்னு ஜாதகத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. இப்போ யார் யாருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேசம், கடகம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரர்களுக்கு தங்கம் வாங்கினா தங்கம் அப்படிங்கிறது அவர்களுக்கு மேலும் மேலும் பெருகும். அவங்க கையில் வந்து அதிகம் வந்து இப்படி அடமானத்துக்கு போகிறதோ விற்கிறதோ ஆகாது, நல்லது நடக்கும். அவங்களுக்கு இந்த தங்க நகை மூலம் வருங்காலத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதே போல் விருச்சிகம், மீன ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை தரும். அடுத்தது யாருக்கு வந்து இந்த தங்கம் மூலமாக அதிகம் வந்து அதாவது ரொம்ப லாபம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், கன்னி, கும்ப ராசிக்காரர்கள், துலாம், மகர ராசிக்காரர்கள். இவங்க வந்து குறைந்த அளவிலான தங்கத்தை வாங்குவது நல்லது. வேற எதுலையாவது நீங்க முதலீடு போடுங்க. தங்கத்தை அணிவது அப்படிங்கிறது கூட இவர்களுக்கு வந்து சுமாரான பலனை தரும். இதுலேயே வந்து ஒரு சில ராசிகளுக்கு வந்து வெள்ளியும் வைரமும் மிக சிறந்ததாக சொல்லப்படுது. இவங்க அதை வாங்கினாங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்து இவங்களும் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகலாம். ஆனா இவங்க வந்து குறைந்த அளவிலான தங்கத்தை வாங்குவது அணிவது தான் நல்லது அப்படின்னு ஜாதகத்துல சொல்லப்பட்டுள்ளது. ஒரு சிலர்கிட்ட மட்டும் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணமோ, ஒரு சிலர் மட்டும் தங்கத்தை அடமானம் வைக்கிற மாதிரி போறதும் அதை மீட்க முடியாமல் போறதும், அதனால எந்த பிரயோஜனமும் தங்கம் வாங்கியும் அதை அனுபவிக்க முடியாம அதனால அவங்களுக்கு எந்த லாபமும் இல்லாமல் போகிறதும் இதுதான் காரணம். இந்த கிழமையில வாங்கக்கூடாது. அதே போல் நான் சொன்ன சில காரணங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து சொர்ண தோஷம் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் தங்கம் வந்து லாபத்தை தரும், அவர்களுக்கு மட்டும்தான் வாங்க வாங்க சேரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சில ராசிக்காரர்களுக்கு வைரம் நல்லது, வெள்ளி நல்லது, அதுபோல சில ராசிக்காரர்களுக்கு தங்கம் நல்லது. அதை வந்து பயன்படுத்தி நம்ம தங்கம் வாங்குவது வேணான்னு சொல்லலை, தங்கத்தை குறைந்த அளவில் வாங்குங்க. அதற்கு பதிலாக வேற முதலீடுகளில் அதை நீங்கள் போடுங்க வேற. அதே போல் சில நட்சத்திரக்காரங்களுக்கும் வந்து தங்கம் வாங்கினா மேலும் மேலும் சேரும் அப்படின்னு இருக்கு. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்னேன், குரு பகவான பொன்னன்னு சொல்கிறோம். அதாவது குருவுக்கு பிடித்த உலோகம் தங்கம். அந்த குருவோட நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குருபலம் பெற்றவர்களுக்கும் ஏராளமா தங்கம் சேரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டுள்ளது. நீங்க வந்து எந்த ராசிக்காரர்கள், உங்களுக்கு தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கா, நீங்க தங்கத்தை அடமானம் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.